தமிழ்நாட்டிலே பாருங்க, ரயில் விபத்து உண்டாகும், பேருந்து விபத்து உண்டாகும். நல்லா கேட்டுங்க, ரயில் விபத்து, பேருந்து விபத்து, இரண்டு சக்கர வாகன விபத்து அதிகமாக உண்டாகும்.
அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். சென்னையில் இருந்து போடி சென்ற ரயில் மதுரையில் தடம் புரண்டு விபத்து ஏற்பட்டிருப்பதாக தகவல் வெளியாக இருக்கிறது. ரயிலின் சக்கரம் கழன்று தடம் புரண்டதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம்.
மொத்த நாட்டையும் உலுக்கி போட்டுள்ளது சென்னை அடுத்த கவரைப்பேட்டையில் நடந்த பயங்கர ரயில் விபத்து. சரக்கு ரயில் மீது எக்ஸ்பிரஸ் ரயில் மோதி கிடந்த கோர காட்சியை பார்க்கும்போது நெஞ்சமை பதை பதைத்து விட்டது.
திருச்சி மாவட்டம் சிறுகனூர் அருகே மணல் லாரி மீது அரசு பேருந்து மோதிய விபத்தில் இருபதற்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்துள்ளனர். கூடுதல்
சென்னையில் திமுக ஆட்சியின் அவலமாக அண்மையில் வாங்கப்பட்ட மாநகர பேருந்து தீப்பிடித்து எரிந்த சம்பவம் மக்களை கடும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது.
ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே தனியார் மினி பேருந்து கவிழ்ந்து பள்ளி மாணவர்கள் உள்பட நான்கு பேர் பலியாகியுள்ளனர்.
வயலூர் அருகே இரண்டு தனியார் பேருந்துகள் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானதில் கல்லூரி மாணவ மாணவிகள் உள்பட முப்பதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர்.
ஆண்டிப்பட்டி அருகே சுற்றுலா பேருந்து கவிழ்ந்த விபத்தில் பதினைந்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் மற்றும் இரண்டு ஆசிரியர்கள் காயமடைந்தனர்.
சென்னையிலிருந்து முப்பத்தோரு பயணிகளை ஏற்றிக்கொண்டு ஆம்னி பஸ் கோவை நோக்கி வந்தது. சேலம் சங்ககிரி அருகே கோவை சேலம் தேசிய நெடுஞ்சாலையில் டூ வீலர் குறுக்கே வந்தது. டூ வீலர் மீது மோதாமல் இருக்க bus driver Ashok sudden brake பிடித்து ஓரமாக திருப்பினார். இருந்தும் டூ வீலர் மீது மோதிய பஸ் நிலை குலைந்து தலைக்குப்புற கவிழ்ந்து ரோட்டில் உரசியபடி சென்றது.
தாம்பரம் மதுரவாயல் புறவழிச்சாலையில் சென்ற மாநகர பேருந்து சர்வீஸ் சாலையில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியிருக்கிறது. இது பற்றி
மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே நிகழ்ந்த சாலை விபத்தில் குழந்தை உட்பட இருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். டி கல்லுப்பட்டி அருகே உள்ள காடனேரி கிராமத்தைச் சேர்ந்த செந்தில் என்பவர் தனது குடும்பத்தாருடன் திருப்பத்தூருக்கு சென்றுவிட்டு மீண்டும் ஊர் திரும்பிக் கொண்டிருந்தார். இவர்களது கார் டி புதுப்பட்டி பாலத்தை கடந்தபோது பாலத்தின் எதிரே வந்து கொண்டிருந்த அரசு நகர பேருந்து கார் மீது நேருக்கு நேர் மோதி விபத்திற்குள்ளானது. விபத்தில் காரில் இருந்த எட்டு பேரில் இரண்டு வயது பெண் குழந்தை சிவானிகா உள்ளிட்ட இருவர் உயிரிழந்தனர். ஆறு பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
சென்னை போரூர் அருகே அதிவேகமாக வந்த உயர் ரக ரேஸ் பைக் மோதி காவலர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்கிறார். போரூர் அருகே இந்த சம்பவம் அரங்கேறியிருக்கிறது. போரூர் காவல் நிலைய காவலர் குமரன் தாம்பரம் மதுரவாயல் புறவழிச்சாலையில் ரோந்து பணியில் இருந்தபோது அதிவேகமாக வந்த உயர் ரக ரேஸ் பைக் மோதி உயிரிழந்திருக்கிறார். ரேஸ் பைக்கை ஓட்டி விபத்தை ஏற்படுத்திய இளைஞரும் படுகாயமடைந்திருக்கிறார்.
சென்னை பழைய வண்ணாரப்பேட்டையைச் சேர்ந்த புவனேஸ்வர் என்பவர் ஈக்காட்டுத்தாங்கல் பகுதியில் உள்ள தனியார் தொலைக்காட்சியில் பணியாற்றி வந்தார். இன்று இருசக்கர வாகனத்தில் பணிக்கு சென்றபோது அசோக் நகர் அருகே ஆட்டோ மோதியதில் அவரும் ஆட்டோ ஓட்டுநரும் பலத்த காயமடைந்தனர். ராயப்பேட்டை மருத்துவமனையில் இருவரும் சேர்க்கப்பட்ட நிலையில் புவனேஸ்வர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார்.
சேலம் மாவட்டம் பூவனூரைச் சேர்ந்தவர் லட்சுமணன். மனைவி வேதவள்ளியுடன் டூவீலரில் உறவினர் திருமணத்திற்கு சென்றார். சுக்கம்பட்டி அருகே சென்றபோது முன்னால் வேகமாக சென்று கொண்டிருந்த லாரி திடீரென வேகத்தை குறைத்தது. இதனால் லட்சுமணன் ஓட்டிய பைக் இரண்டு பைக்குகள் லாரி மீது மோதியது. பைக்குகளுக்கு பின்னால் வந்த தனியார் பஸ் இரண்டு பைக் மீதும் பலமாக மோதியது. இதில் லாரி பஸ்ஸுக்கு இடையில் இரண்டு டூவீலர்களும் சிக்கி உருக்குலைந்தது. இந்த விபத்தில் லட்சுமணனின் மனைவி வேதவள்ளி, வேதவள்ளியின் தங்கை மகளான ஒன்றரை வயது பெண் குழந்தை ரித்திகா, மற்றொரு டூவீலரில் வந்த தம்பதியர், அவர்களது குழந்தை என ஐந்து பேர் சம்பவ இடத்திலேயே இறந்தனர்.
சென்னை ஓஎம்ஆர் சாலை குமரநகர் பகுதியில் பைக்கில் சென்ற இருவர் விதிமுறைகளை மீறி சாலையில் சென்றபோது எதிரே வந்த ஹிந்துஸ்தான் கல்லூரி பேருந்து மோதி விபத்துக்குள்ளானதில் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். இதுகுறித்த கூடுதல்.
சேலம் மாவட்டம் மேட்டூரில் சிறுவர்கள் ஓட்டி வந்த இருசக்கர வாகனம் மற்றொரு பைக் மீது மோதிய விபத்தில் நான்கு பேர் காயமடைந்த நிலையில் விபத்து தொடர்பான சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது.